என்னங்க, நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் எங்க வாங்க போறோம்?
நோ கவலை, always our favourite Ganga sweets இருக்கே. குவாலிட்டி அண்ட் பிரைஸ்ல அவங்க தான் பெஸ்ட். நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டேன். So no tension.
Ganga sweets, available across Chennai and Tiruvallur.
அடுத்தது துலா ராசி. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஐம்பது சதவீதம் சிறப்பான ஒரு நிலையிலே தான் இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. ரெண்டாம் இடத்துல உங்க ராசி அதிபதி இருக்கிறதுனால வருமானம் வருமானம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பானதொரு அமைப்பாக இருந்தாலும் வரவு செலவு சரியா போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பொருளாதார நிலையில் சிறிது சுணக்கம் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் மிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். தொழில் ரீதியான விஷயங்கள்ல தொழில் முயற்சிகள் ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறதாக உங்களுக்கு அமையும். தொழில் முயற்சிகள் நல்லபடியாகவே இருந்தாலும் கவனத்துடன் இருக்கணும். ஏன்னா குருவும் அஷ்டம குருவா மாற போறாரு மே மாசத்துக்கு அப்புறம். அப்போ பொருளாதாரம் பெரிய முதலீடு சார்ந்த விஷயங்களிலெல்லாம் கண்டிப்பாக துளாராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். லாபங்கள் வரக்கூடிய லாபங்களை முதலீடா மாத்துங்க. பொருளாதார நிலை ஓரளவு பரவாயில்ல, ஒரு பிப்டி பர்சன்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. எடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், எத்தனை நாளா நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, பூர்வீகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். ஆஹ் நமக்கு ஒரு வழக்கு வம்பு இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்குமா அப்படின்னா அதெல்லாம் இந்த புத்தாண்டில் எல்லாமே ஒரு பைசலாகி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. கணவன் மனைவி உறவு நிலை சார்ந்து கவனமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கண்டிப்பாக, முக்கியமா புதுமண தம்பதியினர் இருந்தீங்கன்னா விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைன்னு வாழணும். கொஞ்சம் இந்த ஒரு வருஷத்தை சிறு சிறப்பாக கையாண்டீங்கன்னா நல்லபடியா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் சில சமயம் உங்களுக்கு வெற்றி தராமல் போகலாம். அதனால் மனம் சோர்ந்து விடக்கூடாது, ரொம்ப முக்கியம். பொருளாதார ரீதியாகவும் வேலை வாய்ப்பு ரீதியாகவும் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கவனமா இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வு தேர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியா தான் இருக்கு. ஓரளவு நல்ல உங்களுடைய கவனத்தை சரியாக வைத்துக்கொண்டு, ஏன்னா கவனம் திசை திரும்பக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்குது. கேளிக்கைகளில் நாட்டம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் நீங்க கவனமாக செயல்படணும். பொருளாதாரம் மேம்படும். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு மாறக்கூடிய குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப விருத்தி, வருமான விருத்தி, வருமானம் கூட விருத்தியாகும். வீடு மனை வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி விரயங்களும் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம யோசிச்சு சரியான முறையில் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது மிக அவசியம். லாபங்கள் கட்டுக்குள் அப்படியே இருக்கும். பெருசா மாறிடவும் இல்லை வரவும் இல்லைங்கிற மாதிரி ஒரு கட்டுக்குள்ள இருக்கக்கூடியதாக லாபங்கள் இருக்கக்கூடியதாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு இருக்கு. ஐம்பது சதவீதம் சிறப்பானதொரு அமைப்பில் இந்த புத்தாண்டு துளாராசிக்காரங்களுக்கு இருக்கு.